Welcome friends. September பதினைந்து அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள். செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள். அண்ணாவை பற்றி பெரியார் ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருக்காரு, அண்ணா ஒருவர் தான் சாதித்தார் அப்படின்னு. அப்படி என்ன சாதித்தார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சேர, சோழ, பாண்டியர், நாய்க்கர், முகமதியர், வெள்ளைக்காரன், காங்கிரஸ்காரன் இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணா போன்று கடவுள் வேண்டாம், மதம் வேண்டாம், சாதி வேண்டாம், சாஸ்திரம் வேண்டாம் என ஒரு பகுத்தறிவு அரசாங்கத்தை யார் இந்தியாவில் அமைத்திருக்கிறார்கள்? இது சாதாரண காரியமில்லை, பிரம்மாண்ட சாதனையாகும். இது நம் மக்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, எதிரிகளுக்கு தெளிவாக புரியும். புத்தனாலும் முடியவில்லை, என்னாலும் முடியவில்லை, வாயளவில்தானே நாங்கள் பேசினோம். அண்ணா ஒருவர்தான் சாதித்தார் என ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பம்பாயில் ஆற்றிய உரையில் தந்தை பெரியார் அண்ணாவை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.